அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா கடனாநதி நீர்த்தேக்கத்தில் இருக்கிறோம். இது ஆ இதுக்கு வந்து கடனா நதின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து கருணை ஆறு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆறுக்கும் நதிக்கும் வந்து வேறுபாடு இருக்குது. ஒரு ஆறு ஒரு இடத்துல வந்து உற்பத்தி ஆகி இன்னொரு ஆறுடன் கலந்து போய் கடலில் கலந்தால் அதுக்கு பேர் வந்து ஆறு.
ஆனால் நதின்றது வேற. ஒரு இடத்துல உற்பத்தி ஆகி நேரடியாக போய் கடலில் கலந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து நதி அப்படின்னு வந்து அர்த்தம். ஸோ இது வந்து கருணை ஆறு அப்படி தான் சொல்லணும். அது கடனா நதின்னு மாதிரி கடனா நதியில் கட்டப்பட்ட நீர்த்தேக்கனால இது கடனா நதி நீர்த்தேக்கம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இது வந்து தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து உற்பத்தி ஆகுது இந்த ஆறு. அங்கேருந்து உற்பத்தி ஆகி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றுல போய் கலக்குது. ஸோ இடைப்பட்டத்தில் பார்த்தா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் இந்த ஆறு வந்து பயணம் செய்யுது. இது பயணம் செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து விவசாயத்திற்கும் குடிநீர் தேவைக்கும் இந்த தண்ணியை வந்து பயன்படுத்திகிட்டே இருக்காங்க. ஸோ தென்காசியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அணைகளில் இது வந்து ஒரு அணை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஒரு புகழ்பெற்ற அணைகள் வந்து தென்காசியில் வந்து நிறையா இருக்குது. அதில் இது ஒரு அணை. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா தென்காசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பக்தி மார்க்கத்துக்கும் சிறந்த ஒரு இடமா சொல்லலாம். அதே மாதிரி வந்து சுற்றுலா தலங்களுக்கும் நிறைந்த இடமா சொல்லலாம். ஸோ கோயில்களும் நிறையா இருக்கக்கூடிய இடமும் தென்காசி தான். அதே மாதிரி சுற்றுலா தலங்கள் குற்றாலம், ஐந்தருவி, அதே மாதிரி இருக்கக்கூடிய இடங்களும் தென்காசியில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அணைகளில் வந்து இந்தியாவில் புகழ்பெற்று இருக்கக்கூடிய அணைகள் நிறையா இருக்கக்கூடிய இடமும் இதே தென்காசியில் தான் இருக்குது. ஸோ இந்த சிறப்பு வாய்ந்த உலக புகழ்பெற்ற இந்த கருணாநிதி நீர்த்தேக்கத்தில் தான் இப்போ அதனுடைய சிறப்புகளை வந்து நம்ம அந்த இடத்துல இருந்தே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே ஒரு சின்ன கதையை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு கூட்டத்தில் மிகச்சிறந்த பேச்சாளர், கடவுள் மறுப்பாளர், ஒரு நாத்திகன் பேசி கொண்டிருந்தார். கடவுள் இல்லை என்று சொல்லிக்கொண்டு ஒருத்தர் மிக சுவாரஸ்யமாக பெருமையாக பேசி கொண்டிருந்தார், கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு.
அந்த இடத்துல என்னை போல் ஒரு சின்ன பாலகன் மேலே ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்து சுவைச்சிக்கிட்டே மேலே வந்தார். இந்த பேச்சாளருக்கு ரொம்ப கோபமாயிடுது. நான் எப்படி பேசிகிட்டு இருக்கேன், இந்த பையன் சும்மா இப்படி வந்துட்டு பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டார். அந்த பையன் கேட்டான், நான் சாப்பிட்ட இந்த ஆரஞ்சு பழம் இனிக்குமா புளிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு அந்த பேச்சாளர் சொன்னார், தின்ன தின்ன உனக்கு தானடா தெரியும், எனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு சொல்லி கோபமாக கேட்டார். அப்போ அந்த பையன் சொன்னான், அந்த சின்ன பாலகன் என்ன சொன்னான்னா, தின்ன எனக்கு தான் தெரியணும் போது கடவுளை பற்றி தெரிஞ்சு எனக்கு தான் கடவுள் இருக்காரா இல்லையான்றது தெரியும், உனக்கு என்ன தெரியும், அதனால் கடவுள் மறுப்பை பற்றி நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போனார். இதுலேருந்து அவங்கவுங்க அவங்கவுங்க அனுபவத்துலேருந்து தான் கடவுளை உணர முடியுன்றதை நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கடனாநதி நீர்த்தேக்கத்தில் சில விஷயங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நெருப்பு, தண்ணீர் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நெருப்பு வந்து ரொம்ப உக்கிரமானது, தண்ணி வந்து சாந்தமானது அப்படின்னு வந்து பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. நெருப்பு தண்ணீர் இரண்டுமே ஒன்று தான். கடல் கொந்தளித்து நிலம் நோக்கி பாய்ந்தால் எத்தனை ஊர்கள் எத்தனை நகர்கள் அழிஞ்சிருது. நெருப்பு மட்டும் எரிஞ்சால் மட்டும் உலகம் அழியாது இப்படிலாம் கிடையாது. நெருப்பு எரிஞ்சாலும் உலகம் அழியதான் செய்யும். கடல் கொந்தளித்து நிலம் நோக்கி பாய்ந்தாலும் உலகம் அழியதான் செய்யும். ஸோ அழிவுன்றது வந்து நெருப்பு தண்ணி ரெண்டுக்குமே பொதுவானது தான். மதுரையை அழித்தது நெருப்பு, காவிரி பூம்பட்டினத்தை அழித்தது நீர். பொங்கி எழும் நிறை பெறும்போது நெருப்பு நீர் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே வந்து உபயோகத்துக்கு பயன்படும் போது ரெண்டுமே நல்லது தான். ஆனால் வந்து ரெண்டுமே வந்து ஆக்ரோஷமாக பொங்கி எழுந்துச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய வந்து அழிவை தரும். ஸோ நெருப்பு தண்ணி ரெண்டுமே ஒன்று அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.